aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒருவருடைய தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் பார்த்திங்கன்னா ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காகவும் இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. இந்த ஜாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பகல் மணி பனிரெண்டு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. சிம்ம லக்னத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதாவது லக்னத்திலே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா மாந்தி, லக்னத்திலே பார்த்தீங்க அப்படின்னம்னா மாந்தி, லக்னாதிபதி சுபருடன் சேர்க்கை. குரு பார்த்தீங்க அப்படின்னம்னா முழு மறைவு. இந்த ஜனன ஜாதக அடிப்படை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பிற்கு படிப்பு என்பது, கல்வி என்பது நன்றாக சிறப்பாக அமையும். கல்வி என்பது சிறந்த ஒரு கல்வியாகவே அமையும். பண வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் இது என சொல்லலாம். பண வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் என்று சொல்லலாம். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உடம்புகளில் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா பிணிகள் என்பது இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம்.
சுய சம்பாத்தியம் என்பது இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் இருக்கும். வாகன யோகம் என்பது இவருக்கு வந்து உண்டு. கனரக வாகன யோகம், மோட்டார் வாகன யோகம் என்பது இவருக்கு வந்து உண்டு. கொஞ்சம் சண்டை பிரியராக இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம். பொய் பேசுவதில் வந்து வல்லவர் என சொல்லலாம். பொய் பேசுவதில் இவர் வந்து வல்லவராக திகழ்வார் என சொல்லலாம். அசையும் சொத்து, அசையா சொத்து இவை இரண்டுமே இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். அசையும் சொத்தும் அசையா சொத்தும் இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய மீடியாவில் வந்து கொண்டே இருக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.